இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி.
மனம் 9. அன்றைய பொழுது இனிதே கழிய இரவு கவிழ்ந்ததும் இருவரிடமும் ஒரு பரபரப்பு ஒட்டி கொண்டது. ராசுவும் ராணியும் கிளம்பும் வரை இருவரும் அப்படியும் இப்படியுமாக நடந்து நேரத்தை நெட்டித்தள்ள அவர்கள் இருவரும் விடை பெற்றதும் கீழ்த்தளத்தில் இருக்கும் கணப்புக்கு முன்னே இருவரும் அமர்ந்தனர். மற்ற அறைகளில் ரூம் ஹீட்டர் இருந்தாலும் நேரடியாக நெருப்பின் வெப்பம் பெறுவது ஒருவித சுகம். அதை முதல் நாள் அனுபவித்திருந்த நந்தினி மாலையை சுரேனிடம் கூறிவிட்டாள். இரவு சற்று நேரம் அங்கே அமர்ந்து கதை பேச வேண்டும் என்று. இதற்கிடையில் அவள் அன்னை வேறு அழைத்து இருவரையும் மறுவீட்டு விருந்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ள அவருடன் போனில் பேச சங்கடம் கொண்ட சுரேன் நந்தினியிடமே தன் சம்மதத்தை சொல்லி சென்னை சென்ற பின் தேதியை முடிவு செய்து கொள்ளலாம் என்றதும் அவளுக்குமே நிம்மதியானது. கொண்டவன் தன் பிறந்தகத்தில் கோபம் கொள்ளாமல் இருப்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் நிம்மதி தரும் விஷயம் அல்லவா? இருவரும் கணப்பின் அருகே அமர நந்தினி அவன் தோளில் தலை சாய்த்தாள். இருவரும் சற்று நேரம் தங்கள் குடும்பத்தை பற்றி பேசிக்கொள்ள, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அது? நான் தான் உன் ஹஸ்பண்ட்னு சொன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க என்று அவளை வாரி தன் மடியில் போட்டுக்கொண்டான். என்ன நினைச்சாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை இந்தர். ஏன்னா மீனா மட்டும்தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவளுக்கு நார்மலாவே உங்களை ரொம்ப பிடிக்கும். சோ மத்தவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாலும் I don't bother என்று அவன் கழுத்தில் தன் கைகளை மாலையாக கோர்த்து அவன் கன்னத்தில் இதழ் பதித்தாள். சுரேன் அவளின் விழிகளுக்குள் தெரியும் காதலை உணர்ந்தான். அவளின் பரிசை ஏற்று அவளை உணவு மேசைக்கு தூக்கிச் சென்றான். என்ன இந்தர், அதுக்குள்ள சாப்பாடா என்று சலித்து பாத்திரங்களை திறந்தவள் அதனுள் இருந்த புட்டையும் கடலை கறியையும் பார்த்து அதன் சுவையில் மூழ்கி போனாள். யாரோ இப்பவே சாப்பாடான்னு கேட்டாங்க, ஆள் எங்கன்னு தெரியலையே என்று தரையில் தேடுவது போல சுரேன் கிண்டல் அடிக்க, எனக்கு கேரளா சமையல் ரொம்ப பிடிக்கும் இந்தர் என்று சப்பு கொட்டி உண்டாள். இருவரும் அறைக்கு திரும்பும்போது கைகளை கோர்த்து கொண்டு உரசியும் உரசாமலும் நடக்க அன்றைய இரவையும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தபடி கடத்தினர். எல்லாம் பார்வதி அம்மாள் மருமகளுக்கு அடித்த வேப்பிள்ளையின் மாயம். அவர்களுக்கும் தங்கள் ரசனைகளை பகிர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள கிடைத்த சந்தர்ப்பமாக எண்ணி பேசிக்கொண்டே இருந்தனர். நாட்கள் இரண்டும் அதிவேகமாக கரைந்து இருவரும் தங்கள் மகிழுந்தில் சென்னை நோக்கி பயணப்பட்டனர்.
இப்போது சுரேன் தானே காரை ஓட்டி வந்தான். திருமணம் முடிந்து வரும்போது டிரைவர் வைத்து வந்தவன் இன்று மனைவியுடன் அழகிய பயணத்தை அனுபவிக்க தானே வண்டியை ஓட்டியபடி அவ்வப்போது நந்தினியை வம்பிழுத்துக் கொண்டே வந்தான். இருவரும் உணவுக்காக கூட எந்த ஹோட்டலிலும் நிறுத்தவில்லை. ராசுவிடம் சொல்லி நந்தினி உணவுகளை கையோடு எடுத்து வந்ததால் அழகான இயற்கை சூழ்ந்த இடத்தில் காரை நிறுத்திவிட்டு இருவரும் உணவை உட்கொண்டு சற்று இளைப்பாரி பின் கிளம்பினர். செங்கல்பட்டை அடையும் போது நன்றாக இருட்டிவிட்டது. சென்னையின் போக்குவரத்து நெரிசல் பல கிலோமீட்டருக்கு முன்னையே துவங்கிவிட துளி துளியாக நகரும் வாகனங்களுக்கு இடையில் அனைவரும் எரிச்சலில் இருந்தால் சுரேன் மட்டும் குதூகலமாக இருந்தான். அவன் அடிக்கடி நந்தினியை சீண்டி விளையாட அவள் நெளிந்து கொண்டே அவனை அடிக்க வரும்போது வாகனம் நகர்ந்ததும் அவள் அப்படியே அந்த முயற்சியை கைவிட என்று இருவரும் ஆதர்ச தம்பதிகளாகவே சென்னைக்குள் நுழைந்தனர். பார்வதி தான் தங்கி இருக்கும் வீட்டுக்கே இருவரையும் வர சொல்ல சுரேன் அதை மறுத்துவிட்டான். அவன் எப்பொழுதும் தங்கும் ஈசிஆர் பங்களாவிற்கு தன் மனைவியோடு நுழைந்தவன் இதயம் நிறைவாக இருந்தது. இருவரும் பயண களைப்பில் உறங்கிவிட தூக்கத்தில் திரும்பி படுக்க முயன்ற சுரேன் தன் மார்பில் முகம் பதித்து உறங்கும் நந்தினியை கண்டு புன்னகைத்தான். அவளை தன் கைவளைவில் வைத்தபடி அந்த அறையை சுற்றி பார்வையை சுழல விட்டான். எத்தனையோ இரவுகள் இந்த அறையில் அவன் தனிமையில் கழித்ததுண்டு. பல நடுநிசையில் தூக்கம் தொலைத்து பக்கத்து அறைக்கு சென்று புதிய மெட்டுகள் அமைத்ததுண்டு. ஆனால் இந்த 3 நாட்களில் அவன் மிகவும் மாறியிருந்தான். அவள் அலுவலில் பிஸியாக இருக்கும்போதே தனது இசை வேலைகளை முடித்துக் கொண்டான். அவள் அவனை எதிர்பார்க்கும் நேரம் உணர்ந்து அவள் அருகில் இருந்தான். உடலால் இருவரும் கணவன் மனைவியாக வாழாமல் இருந்தாலும் மனதால் இருவரும் ஒருவரை ஒருவர் நிறையவே அறிந்து கொண்டிருந்தனர். முக்கியமாக அவன் இரவுகள் நிம்மதியான உறக்கத்தை பல வருடங்களுக்கு பிறகு தத்தெடுத்துக் கொண்டதுதான் அவனுக்கு ஆச்சரியம். மெல்ல அவளின் முகத்தில் வழிந்த கூந்தலை ஒதுக்கி நெற்றியில் இதழ் பதித்தான். அவள் மேலும் அவனுடன் ஒன்றிக் கொண்டு உறங்க அவன் புன்னகை இன்னும் விரிந்தது. காலை எழுந்ததும் அவள் தயாராக இருக்க கண்டவன், என்ன அது ரெடியா இருக்க, ஆபீஸ் போறியா என்று அவளை பின்னால் இருந்து அணைத்துக் கொள்ள, இல்ல என் மாமியார் வீட்டுக்கு போற என்று பதில் தந்து அவனையும் சிரமத்துடன் இழுத்து கொண்டே டிரெஸ்ஸிங் டேபிளை அடைந்தாள். அவள் நெற்றியில் ஸ்டிக்கர் பொட்டை ஒட்டிக்கொள்ள கண்ணாடியை கண்டவள் அதில் அவர்கள் இருவரின் பிம்பமும் அழகாக தெரிவது கண்டு அப்படியே லயித்து பார்த்தாள். அவள் கழுத்தை வாசம் பிடித்துக் கொண்டிருந்த சுரேந்தர் அவள் எதுவும் பேசாமல் இருக்க கண்டு நிமிர்ந்தவன் திகைத்தான். அழகே உருவாய் அவள் நின்றிருக்க லேசாக நரை எட்டி பார்க்கும் தலையுடன் தூங்கி வழிந்த முகத்துடனும் 2 நாள் தாடியுடனும் தான் அவள் அருகில் இருப்பது கண்டு நொடியில் அவளை விட்டு விலகினான். அவனது கம்பீரத்தை அவனே உணராமல் அவளுக்குத்தான் இணை இல்லை என்று மனதிற்குள் தவித்தான். அவன் முகபாவத்தை கண்ணாடியில் பார்த்து அவன் செயலை கணித்தவள் அவனை நகர விடாமல் தன் கைகளுக்குள் சிறை பிடித்தாள்.
இந்தர், what is this? இப்ப ஏன் விலகி போறீங்க? 3 நாளா இல்லாத விலகல இந்த கண்ணாடி பிம்பம் உங்களுக்கு ஏன் கொடுக்குது? நீங்க கண்ணாடியில என்ன பாத்தீங்களோ தெரியாது, ஆனா நான் அதுல தெரிஞ்ச உங்க கண்ணுக்குள்ள காதலை மட்டும்தான் பார்த்தேன். புறத்தோற்றம் நிமிஷத்துல அழிஞ்சு போயிடும் என்று சொல்லி அவள் அவனை அணைக்க அவன் மனம் இன்னும் சமாதானமாகாமல் தவித்தது. உனக்கு அதே மேடையில வேற யாராவது நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும் யது. நான் எனக்காக ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, அது உண்மை. ஆனா உனக்காக எவ்வளவு யோசிச்சேன் தெரியுமா? அதுக்குதான் உன் சம்மதம் முக்கியம்னு நீ ஒத்துக்க மாட்டேன்னு நம்பி உன்னை கேட்க சொன்ன. ஆனா நீ சரின்னு சொன்னதோ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல யது என்று கட்டிலில் தோய்ந்து போய் அமர்ந்தான். பா, இததானே 3 நாள் முன்னாடி பேசணும். எல்லாம் தெளிவாகி 2 பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். இப்ப என்ன இந்தர், கண்ணாடியில தெரிஞ்ச உருவத்துக்காக இப்ப என்ன செய்ய சொல்றீங்க? நான் போயிடணுமா? உங்களை விட்டு போயிடவா? அப்ப சரியா இருக்குமா உங்களுக்கு என்ற கோபத்தில் குனிந்து அவன் சட்டையை பற்றி இருந்தாள். சட்டென்று அவளை வயிற்றோடு அணைத்தவன், நோ நோ, நான் அப்படி சொல்ல வரல, உன் வாழ்க்கை என்று அவன் மறுபடி துவங்க, என் வாழ்க்கைக்கு என்ன இந்தர்? என்னை காதலிக்கிற புருஷன், நல்ல அந்தஸ்து, எனக்கும் நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், வேற என்ன வேணும் என் வாழ்க்கைக்கு என்று அவன் சிகையை கோதினாள். சற்று நேரம் அவள் வயிற்றில் முகம் புதைத்தவனை ஆதங்கமாக பார்த்துவிட்டு, முடிவா என்ன பண்ணலான்னு சொல்லுங்க மிஸ்டர் சுரேந்தர் என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியேறிவிட்டாள். அவள் போனதும் தனியே அந்த அறையில் இருந்தவனுக்கு சட்டென்று அவ்விடம் சூனியமாக தோன்றியது. அவள் 3 நாளில் தன் வாழ்வில் இன்றியமையாதவளாக மாறிப்போன விந்தையை அப்போதுதான் உணர்ந்தான். எழுந்து வெளியே வந்து அவளை தேட அவள் கீழே இருந்த தோட்டத்து புற்களில் மெல்ல நடை பயின்றிருந்தாள். அவள் அருகே வந்தவன் அவள் முகத்தை தன் புறம் திருப்பி, சாரி யது என்று சொல்ல, இப்படி சொல்ற சாரியெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று வேகமாக வீட்டில் நுழைந்தாள். அவன் அவள் பின்னோடு உள்ளே செல்ல அதற்குள் சேகர் அவனை காண வீட்டில் நுழைந்தான். அவள் கோபம் ஒரு புறம், தன்னை எதிர்பார்த்து நிற்கும் வேலை மறுபுறம் என்று திண்டாடியவன், முதலில் சேகரின் பணி முடித்து அனுப்பி வைப்போம் என்று அவனை ஹால் சோஃபாவில் அமர சொன்னான். சேகர் சில பட நிறுவனங்கள் அவர்களை தொடர்பு கொண்டது, அடுத்த பாடல் ரெக்கார்டிங்கான தேதிகள் என்று 10 நாள் விட்டுப்போன வேலைகளை எல்லாம் வரிசைப்படுத்த, மாடியில் நின்று இவர்களை பார்த்தபடி இருந்த நந்தினியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சுரேன் மடமடவென்று வேலையில் இறங்கினான். அவள் மெதுவாக இறங்கி வேலையாளிடம் சொல்லி 2 பழச்சாறு தயாரிக்க செய்து அதை அவர்கள் முன் வந்து வைத்தாள்.
முதல் முதலில் நந்தினியை பார்த்த சேகருக்கு என்ன பேசுவதென்று தெரியாமல் மேடம் thanks என்று வாங்கி அமர்ந்தான். அவளை நிமிர்ந்து பார்த்த சுரேன் டம்ளரை வாங்க கையை உயர்த்துவதற்குள் அவனுக்கு எதிரில் இருந்த டீப்பாயில் அதை வைத்துவிட்டு ட்ரேயுடன் உள்ளே சென்றாள். அவள் இன்னும் கோபமாக இருப்பதாக சுரேனுக்கு தோன்ற பார்க்க வேண்டிய கோப்புகள், அடுத்த லான்ச்சுக்கான ஏற்பாடுகள் பற்றிய பட்டியல் அனைத்தையும் வேகமாக பார்த்து சேகரை அனுப்பி வைத்தான். அவள் மீண்டும் மாடிக்கு சென்றிருக்க படிகளில் இரண்டு இரண்டாக தாவி ஏறியவன் அவள் அறையில் கண்ணாடி முன் நிற்பதைக் கண்டு பாய்ந்து வந்து பின்னோடு அணைத்தான். சாரி யது என்று அவள் காதில் மென்மையாக உரைக்க, இப்போ நிமிர்ந்து பாருங்க என்றாள். கண்ணாடியில் இருவர் பிம்பமும் அழகோவியமாக தெரிந்தது. உங்க கண்ணுல என்ன ஒரு துருதுருப்பு, படியில தாவி வந்தீங்களே, என்ன ஒரு வேகம், 39 ஒரு வயசா, நான் கொஞ்சம் லேட்டா பிறந்துட்டேன்னு நினைச்சுக்கோங்க என்று அவன் கன்னத்தோடு கன்னம் இழைத்தாள். அவனுக்குமே இப்போது கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தில் அவர்கள் காதல் மட்டுமே தெரிய செல்லமாக அவள் தலையோடு தலை மோதினான். இனிமே இது விஷயமா நமக்குள்ள எந்த குழப்பமும் வரக்கூடாது என்ற அழுத்தம் திருத்தமாக அவள் கூற, வரவே வராது யது என்று அவனும் அவளை அணைத்து உறுதியளித்தான். பின் அவன் தயாராகி இருவரும் அவன் அன்னையை சந்திக்க செல்ல அவளுக்கு மெல்லிய பரபரப்பு குடியேறியது. அது வந்து அத்தை அன்னைக்கு போன்ல நல்லாதான் பேசினாங்க, நேர்ல எனக்கு தெரியல, சமாளிச்சிடுவேன், இருந்தாலும் கூட இருங்க இந்த என்று அவன் ஏரில் பொருத்தி இருந்த கையை பற்றிட, அம்மாவும் நீயும் ஃப்ரெண்டாகி என்னை கழட்டி விடாம இருந்தா அதுவே போதும் என்று அவளுக்கு சமாதானம் போலவே கேலி பேச அவள் சற்று சகஜமானாள். பார்வதி மகனையும் மருமகளையும் ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் அழைத்திட மகனின் முகத்திலிருந்த தெளிவும் மருமகள் முகத்திலிருந்த வெட்கமும் அம்முதிய பெண்மணிக்கு அவர்கள் மனநிலையை படம் பிடித்து காட்டியது. அவரின் கண்களை மறைத்த கண்ணீர் மடை திறக்க, அச்சோ அத்த என்று ஆறுதலாக அணைத்தாள் நந்தினி. சுரேன் அன்னையின் கரத்தை பற்றியவன், கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு சொன்ன, பண்ணிக்கிட்டு பொண்டாட்டியோட வந்தா கண்ணீர் விடுற, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா என்று கேலி செய்ய, போ சுரேந்திரா, உன்னை இப்படி குடும்பமா பார்க்க மாட்டோமான்னு நான் எவ்வளவு நாள் ஏங்கி இருப்பேன். எனக்கு என்ன சந்தோஷம்னா, நான் நந்தினி போட்டோ பார்த்தப்போ இந்த பொண்ணு நம்ம சுரேந்தருக்கு பொருத்தமா இருப்பான்னு தோணுச்சு. தரகர் வசதி அது இதுன்னு சில படங்களை ஒதுக்கி வச்சிருந்தாரு. நானாதான் நந்தினி போட்டோவை பார்த்து ஆசைப்பட்டு கேட்டேன். நீ மாட்டேன்னு பேசினப்போ அவ்வளவு வருத்தமா இருந்துச்சு. ஆனா பாரு, கடவுள் எவ்வளவு சரியா முடிச்சு போட்டிருக்காருன்னு. சும்மாவா சொன்னாங்க ஒருத்தன் பொண்டாட்டியே இன்னொருத்தன் கட்ட முடியாதுன்னு என்று மகனை அணைத்து கொண்டார். இருவரும் அவரிடம் ஆசி வாங்க சதிபதியை வாழ்த்தியவர் வரவேற்புக்கு நாள் பார்த்து விட்டதாகவும் அதற்குள் நந்தினி வீட்டிற்கு மறுவீட்டுக்கு சென்று வருமாறும் கூறினார்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.